மூர்த்தி சொல்றாங்க, எனக்கு காது இரைச்சல் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த ப்ராப்ளம் எனக்கும் இருந்தது. நான் நினைக்கிறேன் இப்பவும் கூட திருப்பி அந்த இரைச்சல் அதிகமாச்சு. உஷிங் டினிட்டஸ் அப்படின்னாங்க. உஷ் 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 இந்த சவுண்டு தான். அப்போ நான் டிராவல் நிறையா பண்ணுவேன், ஏர் டிராவல். ஸோ இந்த டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் டைம்ல பயங்கர வலி இருக்கும், டேக் ஆஃப்ல கூட இருக்காது. ஸோ காது இரைச்சல் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இஎன்டி டாக்டர் பார்க்கணும். இஎன்டி டாக்டர் பார்த்து அனாட்டமிக்கலா இல்ல ஃபங்க்ஷனலா, பிசியலாஜிக்கா ஃபங்க்ஷனலா எதுவும் இல்லை அப்படின்ட்டு ரூல் அவுட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இது மன பிரச்சனைகள்னால இருக்குமா அப்படின்ட்டு நம்ம டெஸ்ட் பண்ணணும். ஓகே, ஸோ சப்ளிமெண்ட்ஸ் எடுங்க. நாங்க கொடுக்குற அந்த ஆறு supplements very essential for nervous health, mental health. அதை நீங்க கூட்டிக்கோங்க. இப்போ எனக்கு எங்க போச்சுன்னு தெரியல. அந்த லேண்டிங் டைம்ல திருப்பி காது அக்யூட் பெயின், லைட்டா சளி இருந்தது. ஸோ அந்த சளி தான் இருமல் இன்னும் இருக்கு. ஓகே, ஸோ லேண்டிங் டைம்ல அக்யூட் பெயின் இருந்துச்சு, அந்த ஒரு நாள் பெயின் இருந்துச்சு. திருப்பி அந்த உஷிங் டினிட்டஸ், உஷ் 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 இரிட்டேட்டிங்கா இருக்கும் இருந்தது. ஆனால் இப்போ இல்லை, இப்போ இல்லை. ஓகே, ஸோ நான் ஜென்ரல் ஹெல்த்துக்கு சப்ளிமெண்ட்ஸ் நிறைய எடுத்துக்கொள்வேன். Nerve health, brain health. Okay, so I recommend that to you. So அதை நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் ஒரு இஎன்டி டாக்டரை பாருங்க. Okay sir.